உள்ள போகாத நேரம் ஃபர்ஸ்ட் வீடியோ
தலைவா, இது பிரிஞ்சா? சரி, என்னது இது அவர்கிட்ட கொடுத்துட்டேன். சரி, நான் தலைவர்கிட்ட கேட்டுக்கிறேன். நானே
இங்க இங்க விட்டு இங்க வா, இது மூணு.
கேட்டு பெறணும் எதையுமே. நம்ம தலைவர் எது கொடுத்தாலும் கேட்டாதான் கிடைக்கும். ஒன்றும் இல்லை, ரொம்ப நாள் நான் சைவம் சாப்பிட்டுட்டேன். நான் சைவம் அசைவம் சாப்பிட்டேன். இப்பயும்
இங்க எழுதுங்கக்கா. இங்க எழுதுமா? எழுதுறாங்களே, காலையில ஸ்கூல்ல மெசேஜ் பசங்க வந்தது இல்ல.
சார் வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா?
இல்லை இல்லை.
ஆ மேடம், இன்னைக்கு வந்து எத்தனை மணிலேருந்து என்ன நடக்குதுங்க திருவஞ்சேரி கிராமத்துல, அதை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது திருவஞ்சேரி சார்பில் நன்றி. இந்த இந்த சிறப்பான நிகழ்ச்சி அமைத்து கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த முகாம் பார்த்தீங்கன்னா திருவஞ்சேரி தலைவர் சார்பில் நான் வந்து செகண்ட் டைம் அட்டன் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் டைம் முடிஞ்சிருச்சு. இது செகண்ட் டைம் அட்டன் பண்ணுறதுனால நான் மார்னிங் ஒரு நைன் ஓ கிளாக்லேருந்து மக்கள் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. மனுக்கள் வந்து வந்து என்ட்ரி போடுறதுக்கு எங்களால் முடிஞ்ச சேவைகள் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். மக்களுக்காக வந்து லேடிஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க வருவாங்க, அவங்களுக்கு தேவையான மனுக்களை வந்து நாங்களே ஆள் வச்சு ஃபில் பண்ணி கொடுக்குறோம். அப்புறம் தொடங்கி வைத்தது வந்து நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தான் தொடங்கி வச்சாங்க, தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள். மிக்க நன்றி. அவருடைய இவ்வளோ பிஸி ஷெடியூல்லையும் எங்களுக்காக ஒதுக்கி வந்து அவர் வந்து ஒரு ஒன் ஹவர் எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணாரு. மிக்க நன்றி. இந்த சமயத்தில் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வரக்கூடிய மக்கள் வந்து.
இடம் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணி
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க. இது வேணாம், இது எல்லாமே சொல்லுங்க. ஆ
இது பார்த்தீங்கன்னா இதான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கவுண்டரு.
ம்
ஸோ இங்கே வந்து ஃபார்ம், இதுதான் ஃபார்ம். இந்த ஃபார்ம் வந்து நாங்கள் ஃபில் அவங்க கிட்ட கொடுப்போம். அதில் அவங்க ஃபில் பண்ணி அதுக்கான பீப்புள்ஸ் இங்கே இருக்காங்க. ஸோ அவங்க என்ன தேவைன்றது எந்த டிபார்ட்மெண்ட்டுன்னு ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்தது வந்து இந்த ஃபார்ம்
ஆ இந்தாங்க மேடம், கையில் வச்சுங்க, கையில் வச்சுங்க. ஆ ஆ அப்படியே பேசிட்டு போங்க.
இந்த கவுண்டர் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கவுண்டர். ஸோ அங்கே ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து சிஸ்டத்தில் அப்லோட் பண்ணிட்டு அதோடைய இதுக்கு வந்து சப்போர்ட்டிவான எல்லா எல்லா பீப்புள்ஸ் இருப்பாங்க. ஸோ சிஸ்டத்தில் அப்லோட் பண்ணிட்டு அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பிரித்து கொடுப்பாங்க. ஸோ டோக்கன் நம்பர் ஒன் அந்த மாதிரி கவுண்டர்ஸ்லாம் பிரித்து கொடுக்குற டிபார்ட்மெண்ட் இங்கே தான்.
Okay madam.